Group 4 தேர்வுக்கு வீட்டிலிருந்து படிக்கும் மாணவர்களுக்கு சிறப்பு சலுகை. 30 தமிழ் தேர்வு தொகுப்பு, 30 GK plus கணிதம் தேர்வு தொகுப்பு, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் 90 நாள் டேட்ஷீட் தொகுப்பு 50% தள்ளுபடி விலையில் ₹500 மட்டுமே. மேலும் தகவல்களுக்கு 8428739219 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Welcome to Moon Academy. முடிந்தால் வென்று காட்டு என்ற தொகுப்பில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, டே ஷீட் 84க்கான ஒரு 50 வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எந்த காலகட்டத்திற்கான பரிந்துரைகளை 14வது நிதிக்குழு முன்வைத்தது? எந்த காலகட்டத்திற்கான பரிந்துரைகளை 14வது நிதிக்குழு முன்வைத்தது? ஆன்சர் 2015 to 2020. Next question, கிராமப்புற உள்கட்டமைப்பு முன்னேற்றம் நிதி எதன் கீழ் உருவாக்கப்பட்டது? கிராமப்புற உள்கட்டமைப்பு முன்னேற்றம் நிதி எதன் கீழ் உருவாக்கப்பட்டது? Answer NABARD. Next question, Garibi Hatao மற்றும் சமூக நீதியுடன் வளர்ச்சி என்பது இந்தியாவின் எந்த ஐந்தாண்டு திட்டத்துடன் தொடர்புடையது? கரிபி ஹட்டாவோ மற்றும் சமூக நீதியுடன் வளர்ச்சி என்பது இந்தியாவின் எந்த ஐந்தாண்டு திட்டத்துடன் தொடர்புடையது? ஆன்சர் ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், முகலாயர் ஆட்சியில் அமைதியை பேணுவதில் சுபேதாருக்கு உதவியாளராக இருப்பவர்? முகலாயர் ஆட்சியில் அமைதியை பேணுவதில் சுபேதாருக்கு உதவியாளராக இருப்பவர்? ஆன்சர் ஃபௌஜ்தார். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியா இனவியல் பூங்கா என்ற பெயரினை ஏன் பெற்றுள்ளது? இந்தியா இனவியல் பூங்கா என்ற பெயரினை ஏன் பெற்றுள்ளது? ஆன்சர் பன்முக இன சமூகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், அலாவுதீன் ஹசன் ஷாவுக்கு பின் பதவிக்கு வந்தவர்? அலாவுதீன் ஹசன் ஷாவுக்கு பின் பதவிக்கு வந்தவர்? ஆன்சர் முதலாம் முகமது ஷா. நெக்ஸ்ட் கொஸ்டின், பல்வந்த்ராய் மேத்தா குழு. பல்வந்த்ராய் மேத்தா குழு. ஆன்சர் 1957ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அசோக் மேத்தா குழு. அசோக் மேத்தா குழு. ஆன்சர் 1977ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், LM Singhvi குழு. LM Singhvi குழு. ஆன்சர் 1986ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், GVK Rao குழு. GVK Rao குழு. ஆன்சர் 1985ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் ரலேகான் சித்தி என்ற இடம் எந்த கொடுமையை ஒழிப்பதற்காக புகழ் பெற்றது? இந்தியாவில் ரலேகான் சித்தி என்ற இடம் எந்த கொடுமையை ஒழிப்பதற்காக புகழ் பெற்றது? ஆன்சர் நிர்வாகத்தில் இருக்கும் ஊழல். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆபரேஷன் ஃப்ளட் என்னும் வார்த்தை எதனுடன் தொடர்புடையது? ஆபரேஷன் ஃப்ளட் என்னும் வார்த்தை எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் வெண்மை புரட்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் ஆறு? பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் ஆறு? ஆன்சர் கோசி.
Next question, வாக்களிக்கும் வயது 21இலிருந்து 18ஆக குறைந்த அரசியலமைப்பு திருத்தச் சட்டம். வாக்களிக்கும் வயது 21இலிருந்து 18ஆக குறைந்த அரசியலமைப்பு திருத்தச் சட்டம். ஆன்சர் 61வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சிட்டுக்குருவிகளின் வீழ்ச்சி என்ற சுயசரிதையை எழுதியவர் யார்? சிட்டுக்குருவிகளின் வீழ்ச்சி என்ற சுயசரிதையை எழுதியவர் யார்? Answer Salim Ali. Next question, எந்த பகுதி பிப்ரவரி 1987ஆம் ஆண்டு இந்திய யூனியனிலிருந்து 23வது மாநிலமாக ஆக்கப்பட்டது? எந்த பகுதி பிப்ரவரி 1987ஆம் ஆண்டு இந்திய யூனியனிலிருந்து 23வது மாநிலமாக ஆக்கப்பட்டது? Answer Mizoram. Next question, சூரியனில் எந்த வாயு அதிகமாக உள்ளது? சூரியனில் எந்த வாயு அதிகமாக உள்ளது? Answer hydrogen. Next question, meiosis பகுப்பில் மறுசேர்க்கை நடைபெறும் நிலை. மியாசிஸ் பகுப்பில் மறுசேர்க்கை நடைபெறும் நிலை. ஆன்சர் முதல் நிலை 1. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த குருதி பிரிவினை சார்ந்தவர் உலக குருதி கொடையாளர் என்று அழைக்கப்படுபவர்? எந்த குருதி பிரிவினை சார்ந்தவர் உலக குருதி கொடையாளர் என்று அழைக்கப்படுபவர்? Answer O. Next question, தமிழ்நாட்டில் தேசிய தொல்லுயிர் படிம மரப்பூங்கா எங்கு அமைந்துள்ளது? தமிழ்நாட்டில் தேசிய தொல்லுயிர் படிம மரப்பூங்கா எங்கு அமைந்துள்ளது? Answer Villupuram. Next question, வண்ண தொலைக்காட்சி அமைப்பின் முதன்மை நிறங்கள். வண்ண தொலைக்காட்சி அமைப்பின் முதன்மை நிறங்கள். ஆன்சர் சிவப்பு, பச்சை, மஞ்சள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தானிய பயிர்கள் வைக்கோல் இலையினை அதிகப்படுத்த தேவைப்படும் தனிமம். தானிய பயிர்கள் வைக்கோல் இலையினை அதிகப்படுத்த தேவைப்படும் தனிமம். Answer phosphorus. Next question, தென்னாப்பிரிக்காவில் காந்தியின் சட்ட மறுப்பு இயக்கத்துக்கு யாருடைய படைப்பு உத்வேகத்தை கொடுத்தது? தென்னாப்பிரிக்காவில் காந்தியின் சட்ட மறுப்பு இயக்கத்துக்கு யாருடைய படைப்பு உத்வேகத்தை கொடுத்தது? Answer Henry David Thoreau. Next question, ஜெர்மனிய நாட்டு யூ வகை நீர்மூழ்கி கப்பலில் தெற்கு மடகாஸ்கருக்கு சென்றடைந்த ரகசிய கடற்பயணத்தில் சுபாஷ் சந்திரபோஸ் உடன் பயணித்தவர் யார்? ஜெர்மனிய நாட்டு யூ வகை நீர்மூழ்கி கப்பலில் தெற்கு மடகாஸ்கருக்கு சென்றடைந்த ரகசிய கடற்பயணத்தில் சுபாஷ் சந்திரபோஸ் உடன் பயணித்தவர் யார்? Answer Abid Hussain. Next question, Gandhi Jinnah பேச்சுவார்த்தை பற்றிய காந்தியின் நேர்காணலை எந்த பத்திரிகை வெளியிட்டது? காந்தி ஜின்னா பேச்சுவார்த்தை பற்றிய காந்தியின் நேர்காணலை எந்த பத்திரிகை வெளியிட்டது? Answer News Chronicle, London.
Next question, DPSP எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? DPSP எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? Answer Ireland. Next question, GDP gross domestic product. GDP gross domestic product. Next question, SIPCOT State Industries Promotion Corporation of Tamil Nadu. SIPCOT State Industries Promotion Corporation of Tamil Nadu. Next question, Navasakthi Thiruvika. Navasakthi Thiruvika. Next question, Kudiyarasu இதழை தொடங்கியவர். குடியரசு இதழை தொடங்கியவர். Answer Periyar. Next question, Swadeshi கப்பல் கம்பெனி. சுதேசி கப்பல் company. Answer VO Chidambaram. Next question, Balabharat Bharathi. Balabharat Bharathi. Next question, சங்கொலியின் ஆசிரியர். சங்கொலியின் ஆசிரியர். ஆன்சர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், அழகம்மை ஆசிரிய விருத்தம் ஆசிரியர். அழகம்மை ஆசிரிய விருத்தம் ஆசிரியர். Answer Kavimani Desika Vinayagam Pillai. Next question, கடவுளும் கந்தசாமி பிள்ளையும். கடவுளும் கந்தசாமி பிள்ளையும். Answer Pudhumai Pithan. Next question, Anbalizhu Ku Alagirisamy. Anbalizhu Ku Alagirisamy. Next question, Velu Nachiyar Dindigul அருகே கோபால நாயக்கரின் பாதுகாப்பில் எந்த இடத்தில் வாழ்ந்து வந்தார்? வேலு நாச்சியார் திண்டுக்கல் அருகே கோபால நாயக்கரின் பாதுகாப்பில் எந்த இடத்தில் வாழ்ந்து வந்தார்? Answer Virupakshi. Next question, Dharmasenar என்ற பெயருடன் வாழ்ந்து வந்தவர் யார்? தர்மசேனர் என்ற பெயருடன் வாழ்ந்து வந்தவர் யார்? ஆன்சர் திருநாவுக்கரசர். நெக்ஸ்ட் கொஸ்டின், குற்றம் பார்க்கின் சுற்றமில்லை என்ற அடி இடம்பெற்றுள்ள நூல். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை என்ற அடி இடம்பெற்றுள்ள நூல். Answer Konraivendhan. Next question, யாருடைய ஆட்சி காலத்தில் அஸ்வமேதா வகை தங்க நாணயங்களில் லட்சுமி மற்றும் கங்கையின் உருவங்கள் பொறிக்கப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? யாருடைய ஆட்சி காலத்தில் அஸ்வமேதா வகை தங்க நாணயங்களில் லட்சுமி மற்றும் கங்கையின் உருவங்கள் பொறிக்கப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் சமுத்திரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பனாரஸில் மத்திய இந்து கல்லூரியை நிறுவியவர் யார்? பனாரஸில் மத்திய இந்து கல்லூரியை நிறுவியவர் யார்? Answer Annie Besant. Next question, 2017ஆம் ஆண்டு எந்த மாவட்டம் பாலின சமத்துவமின்மை குறியீட்டில் தமிழ்நாட்டில் முதலிடத்தில் இருந்தது? 2017ஆம் ஆண்டு எந்த மாவட்டம் பாலின சமத்துவமின்மை குறியீட்டில் தமிழ்நாட்டில் முதலிடத்தில் இருந்தது? Answer Nilgiri. Next question, கத்தியை தீட்டாதே உன்றன் புத்தியை தீட்டு யாருடைய பொன்மொழி? கத்தியை தீட்டாதே உன்றன் புத்தியை தீட்டு யாருடைய பொன்மொழி? ஆன்சர் அறிஞர் அண்ணா.
நெக்ஸ்ட் கொஸ்டின், தென் தமிழ்நாட்டில் மலைவளம் படைத்த பழம்பதி எது? தென் தமிழ்நாட்டில் மலைவளம் படைத்த பழம்பதி எது? ஆன்சர் திருக்குற்றாலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தேசிய ஆயுர்வேத நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? தேசிய ஆயுர்வேத நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? Answer Jaipur. Next question, வானம் நீல நிறமாக தோன்றுவதன் காரணம்? வானம் நீல நிறமாக தோன்றுவதன் காரணம்? ஆன்சர் ஒளி சிதறல் அடைவதால். நெக்ஸ்ட் கொஸ்டின், சோடியம் அயனிகளின் செறிவானது செல்லுக்கு வெளியில் இருப்பதை விட அதிகமாக உள்ளது. சோடியம் அயனிகளின் செறிவானது செல்லுக்கு வெளியில் இருப்பதை விட அதிகமாக உள்ளது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா அறிமுகப்படுத்தப்பட்ட நாள்? பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா அறிமுகப்படுத்தப்பட்ட நாள்? ஆன்சர் ஏப்ரல் 8, 2015ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், குடியரசுத் தலைவர் அவசர சட்டங்களை இயற்றும் விதி. குடியரசுத் தலைவர் அவசர சட்டங்களை இயற்றும் விதி. Answer article 123. Next question, முதல் மக்கள் நீதிமன்றம் நடைபெற்ற நகரம்? முதல் மக்கள் நீதிமன்றம் நடைபெற்ற நகரம்? Answer Una. Thank you.